Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி பால்கோவா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பாலை மட்டும் யூஸ் பண்ணி பால்கோவா செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பால் பவுடரை யூஸ் பண்ணி பால்கோவா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு 5-10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பால் வந்து நம்ம ஒரு கப்பு பால் பவுடர் எடுத்தால் ஒரு கப்பு பால் எடுத்து செய்யும்போது சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடலாம். இது யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். நல்லா மணல் மணலாக நல்லா பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்பயும் கடையில் தான் பால்கோவா வாங்கி சாப்பிடுவோம். ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பால்கோவா செய்கிறதுக்கு ஒரு கப்பு வந்து நம்ம பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கோம். இதால் இந்த கப்பால் வந்து 2 கப்பு அளவுக்கு நம்ம பால் எடுத்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுக்குவோம். நெய் எதுக்குன்னா கொஞ்சம் பால்கோவா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிறதுக்காக நெய் ஆட் பண்ணிக்கிறது. சுகர் வந்து நம்ம இதால் எடுத்ததுனால இந்த கப்புலேயே வந்து 1/4 கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது போதும். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பால் காய்ச்சி வச்சுருக்கோம். அந்த பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 கப்பு அளவுக்கு நம்ம ஒரு கப்பு வந்து மாவு எடுத்திருக்கோம் பால் பவுட்ரு. அதனால் 2 கப்பு அளவுக்கு நம்ம பால் இதில் சேர்த்துக்கலாம். 2 கப்பு நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். பாலை நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கைவிடாமல் கிளறிட்டு இருங்க, இல்லைன்னா அடியில் போய் தங்கிடும். இது கொஞ்சம் கொதி வரட்டும் பால். இதில் வந்து நம்ம 1/4 கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் வரும், அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பால் பவுடர்லேயும் கொஞ்சம் சுகர் இனிப்பு இருக்கும். அதனால் வந்து நம்ம கம்மியாக சேர்த்தா போதும் பால்கோவாவுக்கு. நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாலில் வந்து சுகர் நல்லா கரையிற அளவுக்கு நம்ம நல்லா கிளறிக்கலாம். கைவிடாத கிளறிட்டு இருங்க. இங்கே பாருங்கள், நல்லா பால் வந்து நல்லா கொதித்து நுர பொங்க வருது. இப்போ வந்து அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. தீயை ஃபுல்லாக குறைச்சிக்கிங்க. குறைச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பால் பவுடரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கிங்க. பால் பவுடரை நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம ஏற்கனவே வந்து பால்கோவா செஞ்சுருக்கோம். வெறும் பாலை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம பால்கோவா செஞ்சுருக்கோம். பாலை மட்டும் நம்ம யூஸ் பண்ணும்போது டைம் வந்து ஒரு லிட்ரு பால் எடுத்தோன்னா அது எப்படி 1.5 மணி நேரம் ஆகும் அந்த பால்கோவா ஆகிறதுக்கு. இது வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும் பால் பவுடர் ஆட் பண்ணும்போது. இது ரெண்டு டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரிஞ்சிக்காது. நல்லா கெட்டியாகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காகிட்டு வருது. நல்லா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா உள்ளே எடுத்து விட்டு நம்ம கிளறிக்கிட்டே இருப்போம். நம்ம இப்போ 2 டம்ளர் வந்து பால் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு டம்ளர் கூட ஆட் பண்ணிக்கிங்க, சீக்கிரமாக சிம்பிளாக முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சுகரில் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். அது ஏலக்காய் தூள் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது கெட்டியாக வரணும். இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கிளறுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாகிட்டு வந்துட்டு இருக்குது. இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே ரெடி பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இதில் குங்குமப்பூ இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கலருக்கு. நான் இதில் எதுவும் ஆட் பண்ணல. பாருங்கள், பால்கோவா நல்லா இப்போ கெட்டியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்படி தள்ளும்போது பேனில் ஒட்டாமல் வரணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா நம்ம கிளறிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ பால்கோவா வந்து இப்படி தள்ளும்போது இப்படி நவுந்து வருது இல்லை, பேனில் ஒட்டாமல், இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இந்த பதத்தில் இருக்கும்போது ஆறும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறுகும். ரொம்ப இறுகிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப இதாகிடும், கெட்டியாகிடும். அதனால் இதுதான் சரியான பதம். பால்கோவா ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிட்டோம். நான் பால் வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுனால நான் ரெண்டு கப்பு ஊற்றினேன். நீங்கள் அந்த பவுட்ரு கரையிற அளவுக்கு பால் ஊற்றுனா போதுமான அளவாக தான் இருக்கும். அவ்வளோதான், பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு இதில் மாற்றிக்கலாம் பால்கோவாவை. ஒரு பிளேட்டில் வந்து பால்கோவா வச்சுக்கலாம். சிம்பிளாக ஈஸியாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா மணல் மணலாக பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக யார் வேணாலும் இதை ட்ரை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.